அண்மை செய்தி. தமிழக வெற்றி கழகத்தில் நிர்வாக வசதியை கருத்தில் கொண்டு இருபது மாவட்டங்களாக அமைக்கப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. மாவட்ட செயலாளர், மாவட்ட இணை செயலாளர், பொருளாளர், இரண்டு துணை செயலாளர்கள் மற்றும் பத்து செயற்குழு உறுப்பினர்கள் என அனைவரின் பெயரை குறிப்பிட்டு vijay சான்றிதழ் வழங்கி இருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்கி கேட்கலாம். மணிகண்டன், இது குறித்த மேலும் தகவல்கள்.
வணக்கம் சரவணன். தமிழக வெற்றி கழகம் கட்சியாக அறிவிக்கப்பட்டு வரக்கூடிய பிப்ரவரி இரண்டாம் தேதியோடு ஓராண்டு நிறைவு பெற இருக்கிறது. கட்சிக்கு தேவையான அடிப்படை கட்டமைப்பான மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட நியமனங்கள்ல பெரிய இழுபறி நீடித்தது. பல மாவட்டங்கள்ல மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் நியமனம் செய்வதில் பல தரப்பிடையே பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்று தொடங்கி ஒவ்வொரு மண்டலமாக கிட்டத்தட்ட இன்று பதினெட்டிலிருந்து இருபது மாவட்டங்களுக்கு மாவட்ட செயலாளர் பட்டியல் என்பது வெளியிடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் நேரடியாக கட்சி தலைவரை சந்தித்து அவர்களுக்கான குறை நிறைகளையும் அதே போல அவர்களிடமிருந்து எந்த மாதிரியான செயலை தலைவர் கட்சி ரீதியில எதிர்பார்க்கிறார் என்ற நேர்காணலை கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளிடம் இருபத்தி ஐந்து முப்பது நிமிடம் வரை மேற்கொண்டதற்கு பிறகாக அறிவிப்புகள் அதிகாரப்பூர்வமாக வந்து கொண்டிருக்கிறது. இதுவரையில ஏழு மாவட்ட செயலாளர்கள் அதிகாரப்பூர்வமாக அவர்களுக்கு சான்றிதழ்களை பெற்றிருக்கின்றனர். கோவை மாநகர் மாவட்ட செயலாளராக சம்பத்குமாரும், அரியலூர் மாவட்ட செயலாளராக சிவகுமாரும், கரூர் மாவட்ட செயலாளராக மதியழகனும், ஈரோடு மாநகர மாவட்ட செயலாளராக பாலாஜியும், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளராக பரணி பாலாஜியும் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றனர். இவர்களோடு மட்டுமல்லாமல் அரியலூர், கடலூர் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, கரூர் கிழக்கு, மேற்கு, நாமக்கல் மேற்கு, ராணிப்பேட்டை கிழக்கு, மேற்கு, ஈரோடு கிழக்கு, ஈரோடு மாநகர் மேற்கு, கள்ளக்குறிச்சி கிழக்கு, கோவை தெற்கு, கோவை மாநகரம், சேலம் மத்திய மாவட்டம், தஞ்சாவூர் தெற்கு மத்திய மாவட்டம் ஆகிய பத்தொன்பது மாவட்டங்களுக்கான அறிவிப்புகள் படிப்படியாக வர இருக்கிறது. இதுவரையில தமிழகத்துல அமைப்பு ரீதியாக செயல்படக்கூடிய கட்சிகள்ல நூத்தி இருபது மாவட்ட மாவட்டங்களை அமைப்பு ரீதியாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சியாக தமிழக வெற்றி கழகம் அமைப்பு ரீதியில தற்போது எஸ்டாப்ளிஷ் ஆகியிருக்கிறது. ஏனென்றால் அதிகபட்சமாக இதுவரையில திமுக அதிமுகவில் எண்பத்தி எட்டு மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார். இதுவரையில அமைப்பு ரீதியாக நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்கள் கொண்ட கட்சி திமுக தமிழகத்துல இல்ல. முதற்கட்டமாக நூற்றுக்கும் மேற்பட்ட மாவட்ட செயலாளர்களை கொண்ட கட்சியாக தமிழக வெற்றி கழகம் தற்போது அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இனி வரும் நாட்கள், அடுத்தடுத்த நாட்கள்ல மாவட்டங்களுக்கான செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் நியமனம் என்பது கொடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த நியமன சான்றிதழ் பதவியில தமிழக வெற்றி கழக நிர்வாக வசதியை கருத்தில் கொண்டு கழக பணிகளை துரிதமாக மேற்கொள்ளும் விதமாக அமைப்பு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி நூத்தி இருபது மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது என்றும், புதிதாக பொறுப்பேற்கக்கூடிய மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும், கழகத்தவர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளும் அளவில் அந்த அறிக்கையில தமிழ் கட்சியுடைய தலைவர் விஜயின் கையொப்பம் இட்ட அந்த சான்றிதழ் என்பது ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளிடமும் அளிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளிடம் தனித்தனியாக, அதாவது தலைவர் அந்த புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் மட்டுமே இந்த நேர்காணல்ல இருக்கின்றனர். பொதுச் செயலாளர், பொருளாளர் உட்பட அனைத்து நிர்வாகிகளுமே தனியாக தனி அறையில இருக்கின்றனர். அந்த சான்றிதழை பெறக்கூடிய நிர்வாகிகள் தலைவர் சந்தித்ததற்கு பிறகாக பொதுச் செயலாளர் சந்தித்து வாழ்த்து பெற்று வெளியே வரக்கூடிய காட்சிகளை நம்மால பார்க்க முடிகிறது. தமிழகத்துல நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்கள் அமைப்பு ரீதியாக கொண்ட கட்சியாக தமிழக வெற்றி கழகம் தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான மாவட்ட செயலாளர்கள் படிப்படியாக அறிவிக்கப்பட்டு கொண்டு வருகின்றனர்.
தாங்கள் வழங்கிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.